சாப்பாடும் சுமங்கலிகளுக்கு போட்டு ஆரம்பிச்சோம். அப்ப எல்லாம் திதி என்னது, இந்த நாள் என்னது, எதுவும் தெரியாது. நவராத்திரியில அந்த அம்மா சொல்லுது. ஆனா மனசு வந்து ஒரு அளப்பரியாத சந்தோஷத்துல பண்ணிருக்கோம். இப்ப அது வளர்ந்து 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 இவ்வளவு பெரிய கோவிலை கட்டி அந்த அம்மா இவ்வளவு தூரம் செய்ய சொல்லியிருக்கு அப்படின்னா, இத பெருமைப்படுறதுக்காண்டியோ என்ன புகழணுன்றதுக்காண்டியோ சொல்லணும்னு நினைக்கல. இதெல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயம் ஒரு கோயில்ல நடந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா நாம எவ்வளவு புண்ணியம் பண்ணினவங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்ட்டு. இந்த துர்காஷ்டமின்றது கெட்ட செயல்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட மனசு இருக்கவங்களை அரக்க வதம் பண்றதுதே துர்காஷ்டமி. இதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல எத்தனை விதமான துர்சக்தி, துர்குணம், வீடு நல்லாம இருக்கிறது, அது எல்லாத்தையும் அந்த அம்மா அரக்க வதம் பண்ணிடும். அதாவது பெண்ணா ஊசியில நின்னு தவத்தை பண்ணி எட்டு நாளும் அப்படி ஒரு தீப்பிழம்பு கோபத்துல இருக்கும். அப்படி இருக்கிற அம்மாவுக்கு சிவன் பெருமாள் எல்லாரும் ஒவ்வொரு ஆயுதத்தை நாங்க இருக்கோம் நாங்க இருக்கோம் சொல்லி கொடுக்கிறது இந்த பத்து கையில இருக்கிற ஆயுதம் அந்த அம்பாளுக்கு. அப்புறம் எனக்கு மிஞ்சினது உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்ட்டு அங்காள பரமேஸ்வரியா அவ அங்கத்துல பாதிய கொடுக்கிறதுதே அங்காள பரமேஸ்வரி. அப்புறம் பிரம்ம கபாலம்ன்றத சிவனை வந்து ரொம்ப இம்ச பண்ணுன மண்ட ஓட வந்து மாலையா எடுத்து கோர்த்து அவ கையில போட்டிருக்கதே மண்ட ஓடு மாலை. அப்புறம் இந்த நாலு பாதை விளக்கு வந்து நான்கு வேதங்கள், நான்கு வேதத்தையும் அம்பாளோட காதுல அம்பாள் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு. என்ன சொல்லுது? எல்லோருக்கும் நல்லதை கொடுக்கணும், எல்லோருக்கும் செல்வத்தை கொடுக்கணும், எல்லோருக்கும் நல்ல மனசை கொடுக்கணும், நல்ல மனசை கொடுத்தாலும் செய்யறதுக்கு பெரிய ஒரு மனசை கொடுக்கணும் அப்படின்றத இந்த நாலு தீபங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எட்டு கை துர்க்க பார்க்கறது ரொம்ப விசேஷம். குற்றாலம் கொல்லிப்பாவைன்ற இடத்துல மெனக்கட்டு எடுத்து போய் பார்த்துட்டு வருவாங்க. நம்ம கோவில்ல மடப்புறங்காளி எட்டு கையோட இருக்கா, அது ஒரு சிறப்பு. நவராத்திரினாலே மகிஷாசுரனை வதம் பண்ற கோலத்தை பார்க்கறது சிறப்பு. ஆனா நம்ம கோவில்ல தாரகாசூரனை எப்பயுமே அந்த அம்மாள் வதம் பண்ணி கெட்டதுக்கும் நல்லது செய்ய அப்படின்ற ஒரு கோலத்துல படுத்திருக்கிறது ஒரு சிறப்பு. அப்புறம் இந்த நவராத்திரியே ஒரு சிறப்புனா, துர்காலட்சுமி சரஸ்வதி ஒரு சிறப்புனா, நம்ம மாசாணி அம்மன் கோயில்ல அனுதினமும் அம்பாளுக்கு குத்து விளக்கு ரூபத்துல வந்து மகாலட்சுமியும் மகா சரஸ்வதி இருந்து காதுல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு சிறப்பை பார்க்கிறோம் அப்படின்னா அது வந்து பெரிய பெருமைக்குரிய விஷயம். நான் கண்ட இன்பத்தை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு செயலுக்கு இவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதாவது புலின்றதுவே மனுஷரோட வாடையை இருபத்தேழு அடிக்கு முன்னாடி புரிஞ்சு பதுங்கக்கூடியது. அந்த புலியவே அம்பாள் காலடியில போட்டு அமுக்கி வச்சிருக்கா அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு பெரும் பாக்கியம். அதே மாதிரி நம்ம மாசாணி அம்மன் கோயில்ல அம்பாளுக்கு நீங்க எடுத்து சாத்துற புடவைய வந்து அம்பாள் ஏலம் கொடுக்க விடமாட்டேன்ட்டா. ஏன் அப்படின்னா நான் மகாராணி, என் புடவைய வந்து ஏலம்ன்ற வார்த்தையே வரக்கூடாது, ஏன் மக்களுக்கு நீ கொடு, அது என்னைக்கு கொடு, துர்காஷ்டமி அன்னைக்கு கொடு அப்படின்னு தாய் வீட்டு சீர் மாதிரி இந்த அம்பாள் மேல பொத்துன புடவைய எல்லாருக்குமே அம்பாள் மூலமா கொடுக்க போறோம். இத வாங்கிட்டு சந்தோஷமா போய் இன்னைக்கே உடம்புல ஒரு சுத்து சுத்திருங்க புடவைய, அதுவே விசேஷம். அப்புறம் நம்ம மாசாணி அம்மனுக்கு சாத்துற புடவை வாசி சில இடங்கள்ல சந்தனம் குங்குமம் இருக்கும், சில இடத்துல எண்ணெய் கரை இருக்கும். இதெல்லாம் அம்பாள் நமக்கு கொடுக்கிற கிஃப்ட் மாதிரி நினைச்சு வாங்கிக்கிறணும். என்ன புடவையில கரைன்னு இருக்கு, மேக்சிமம் இருக்காது, இருந்தாலும் அம்பாள் கொடுக்கிற பொக்கிஷம் நினைச்சு ஏத்து பண்ணிக்கிறணும். இதெல்லாம் வந்து நம்ம கோவில்ல நம்மளுக்கே உண்டான ஒரு சிறப்பு. அதே மாதிரி இங்க சாப்பிட்டுட்டு சீரும் சிறப்புமா போங்க. அதே மாதிரி குழந்தை மாசாணியமே அரக்கனை வதம் பண்ணும். அந்த வதத்தை நீங்க பார்த்துட்டீங்கன்னா நமக்கு தெரியாத எண்ணங்கள்ல சில கலப்படங்கள் இருக்கிறதெல்லாம் அந்த அம்பாள் இந்த இடத்திலே தகர்த்து எரிஞ்சிருவா. அதுவே இங்க ஒரு பெரிய சிறப்பு. அதே மாதிரி இங்க போட்டிருக்க ரெண்டு முளைப்பாரி, எப்பயுமே முளைப்பாரி ஆள் பார்க்காத இடத்துலதே வளரும். ஆனா நவராத்திரியில போடுற முளைப்பாரி வந்து நாம எவ்வளவு தூரத்துக்கு அம்பாளோட துதிய பாடுறோமோ அந்த துதியை கேட்டு கேட்டு வளரக்கூடியது இந்த முளைப்பாரி. இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கொடுத்து வச்சா மட்டும்தான் இங்க முடியும். அது மாதிரி இந்த வருஷத்தோட சிறப்பு எப்பயுமே நவராத்திரி ஒன்பது நாள்ல முடிஞ்சு பத்தாவது நாள்ல முடியும். ஆனா இந்த ஆண்டு பல நூறாண்டுகளுக்கு பிறகு பதினோராவது நாள்ல முடியுது. அது வந்து ரொம்ப ரொம்ப தனி சிறப்பு. இங்க இருக்கிற கொலு பொம்மை வந்து ஒவ்வொரு பொம்மையும் நாம எதுக்கு வந்தோம், நாம இந்த கோயிலுக்கு என்ன பண்றோம், இந்த மக்களுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்ட்டு இங்க இருக்கிற ஒவ்வொரு பொம்மையும் பேசிக்கிட்டு நம்மளோட விஷயங்களை வந்து சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துக்கிட்டே இருக்கோம். நாம நினைச்சுக்கலாம் சும்மா மண் பொம்மைய வச்சிருக்காங்க, இத நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி. இங்கேன்னு சொல்லல, எல்லா இடத்துலயும் நாம என்ன நினைக்கிறோமோ அந்த எண்ணத்தை வந்து மண் பொம்மைகள் சொல்லும். நம்ம உடம்பு வந்து ஒரு மூணு வருஷம் வரைக்கும் பிசைஞ்சு வச்ச மண்ணுல அதுதான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த பொம்மையில இருக்கிற ஒவ்வொரு உருவமும் ஒவ்வொரு விதமான செயலை சொல்லும். இதெல்லாம் நீங்க சீரும் சிறப்புமா கும்பிட்டுக்கிட்டு எல்லாரும் அமைதியா இந்த புடவைய வாங்கிட்டு அவங்க அவங்க திருப்திகரமா சாப்பிட்டுட்டு நாம வந்து இந்த மாசாணியம்மன் கோயில் இன்னைக்கு ஒரு புடவை கொடுத்திருக்காங்கன்னா இன்னி போக போக வருடங்கள்ல வெள்ளிய தானமா கொடுக்கணும், தங்க மூக்கத்திய தானமா கொடுக்கணும். இப்படி எல்லாம் இந்த கோயில் வளரணும்னு உங்க பிரார்த்தனையில வச்சுக்கிட்டா மட்டும் போதும். நன்றி, வணக்கம்.
போற்றி நன்மணி அன்மணி ஆனாய் போற்றி காளிகாதேவி போற்றி முக்கன் போற்றி மூத்தோர் பாலம் போற்றி திக்கினை அறியாதெங்கும் தேவர்கள் போற்றி நற்காச்சவி போற்றி நலமர் காளி போற்றி பொற்பாலன் போற்றுவாய் போற்றி அனைத்தும் பொருளான ஆவிக்கோர் முதலுமா அனைத்து உலக.
லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூல கனலே சரணம் சரணம் முடிய முதலே சரணம் சரணம் கோலக்கிளியே சரணம் சரணம் குன்றாத ஒளி குவையே சரணம். நீல திருமேனியில் நினைவ நினைவே பெரியே நின்றேன் அருள்வாய் கோலக்கிளியே வருவாய் வருவாய். மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
முத்தே வரும் முத்தொழி நாட்டிடவே முன்னின்றரும் உதவி சரணம் வித்தே விரைவே சரணம் சரணம் வேளாண்.
ஆரம்பிச்சுடுறா டேய்.
என்னம்மா சொல்ற?
வரேன்டா வரேன், வந்துட்டே இருக்கேன்டா. வரேன்டா வரேன்டா, உனக்குன்னு ஒரு கால நேரத்தை குறிச்சிருக்கேன்ல. வரேன்டா.
இப்படியே ஒரு ஓரம் இருக்கிறா வாமா, கொண்டு வாமா.
ஓரமாதாண்டா நின்னுட்டு இருக்க, எனக்காக மறைஞ்சு நின்னுட்டு தானே இருக்க. அம்மா
அப்படியா? உனக்கு நேரம் இருக்கிறேனா? இங்க கொண்டு வா அம்மா.
வருவேன்டா வருவேன், உனக்கான காலத்தை குறிச்சிருக்கேன், வந்துட்டே இருக்கேன்டா.
எப்பம்மா இங்க கொண்டு வா கொஞ்சம் வேகமா.
வரும் வரும்டா, உன் அண்ணன் கண்ணை ஒண்ணெல்லாம் அழிச்சிட்டு வருவேன்டா, ஒவ்வொருத்தனா அழிச்சிட்டு வருவேன்டா.
இப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறாமா? உன் அம்மா இங்க கொண்டு வாமா.
உனக்கான அம்பு தயாராகிட்டு இருக்குதா தாரகாசுரா?
யோசிச்சுட்டே இருக்கிறாங்க தயாராகுது. கொண்டு வாமா அண்ணா.
இத்தனை நாள் நவராத்திரியில அத்தனை சக்திகளை அழிச்சுட்டு நெஞ்சு வந்துட்டு இருக்கேன்டா. வந்துட்டே தானே இருக்கேன், வரேன் வரேன்.
நான் உனக்கு நேரம் இருக்கிறேனா? உன் அம்மா கொண்டு வாமா.
வரேன்டா, உனக்குன்னு ஒரு கால நேரம் எல்லாம் ரெடி ஆயிட்டே இருக்குடா, வரேன்டா.
உனக்கு கரெக்டான நேரம் வந்துருச்சம்மாவா?
வந்துட்டே இருக்கேன்டா, வந்துட்டே இருக்கேன். உனக்கான நேரம் காலம் நெருங்கிருச்சுடா, மகா சக்தியா வந்துட்டு இருக்கேன்டா.
அப்படியா? கொஞ்சம் வேகமா வாமா.
உனக்குன்னு வருவேடா, நேரம் காலம் வந்துட்டே இருக்கு. உனக்கான நேரத்தை நான் குறிச்சு வச்சிருக்கேன்டா, வந்துட்டே இருக்கேன்.
எனக்கான நேரம் வந்து முன்னாடி இருக்கிறேனா?
பயந்து நிக்கிறடா.
ஒரு வேளை கூட கத்துறா.
இந்த அப்படியே அந்த கல்ற வீடியோ.
சரி. வெளியே போங்க.
அர்ச்சனை அரிசி அவருக்கு அம்மா கையில வாங்கி அவர் தலையில போட்டுட்டு வாங்கி.
உள்ளே வாங்கம்மா, வெயிட் பண்ணுங்க.
வாழ்த்தி அவரை வாழ்த்தி வாழ்க வளமுடன் வாழ்த்தி வாழ்த்தி கொடுத்து
எடுக்கிறீங்களா? எடுக்கிறீங்களா?